வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, CSK அணி தேர்வில் குழப்பம், தன்னிச்சையாக செயல்படும் ruturaj, பயிற்சியாளர் பிளெமிங் பரபரப்பு பேட்டி. அதாவது இந்தியாவில் நடைபெற்று வரும் நடப்பு ipl cricket தொடரின் 39வது லீக் போட்டியானது கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதியன்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் மிகச் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய KL ராகுல் தலைமையிலான லக்னோ அணியானது 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் CSK அணியை வீழ்த்தியது. அதன்படி நடைபெற்று முடிந்த இந்த போட்டியில் டாஸில் வெற்றி பெற்ற லக்னோ அணியானது முதலில் பவுலிங்கையும் தீர்மானம் செய்தது. அதனைத் தொடர்ந்து முதலில் விளையாடிய CSK அணி 20 ஓவர்களுக்கு 210 ரன்களை குவித்தது. அதன் பின் 211 ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய லக்னோ அணியானது 19.3 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை இழந்து 213 ரன்களை குவித்து அபார வெற்றியையும் பெற்றது. இந்த போட்டியில் CSK அணி வெற்றி பெற எளிதான வாய்ப்பு இருந்தும் அணியில் ஏற்பட்ட சில தவறுகள் காரணமாக CSK அணி மோசமான தோல்வியை சந்தித்து உள்ளது. இந்த நிலையில்தான் இந்த போட்டி முடிந்ததும் செய்தியாளர்களின் சந்திப்பில் கலந்து கொண்ட CSK அணியின் பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளெமிங் அவர்கள் இந்த தோல்வி குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சேப்பாக்கத்தில் ஏற்கனவே நடைபெற்று முடிந்த 3 போட்டிகள் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளத்தில் நடைபெற்றது. ஆனால் தற்போது லக்னோ அணிக்கு எதிரான போட்டி நடைபெற்ற ஆடுகளம் சுழற்பந்து வீச்சுக்கு சற்றும் உதவவில்லை. இதன் காரணமாகவே நாங்கள் தோல்வியை சந்தித்தோம் என்று கூறியிருக்காரு. மேலும் பேசிய அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சொந்த மைதானத்தின் தன்மையை கூட எங்களால் சரியாக கணித்து அணியை தேர்வு செய்ய முடியல. முதலில் இந்த மைதானத்தில் இருந்த பிச்சானது ஸ்பின் பந்து வீச்சுக்கு நன்றாக உதவியது. ஆனால் தற்போதைய பிச் சுழற்பந்து வீச்சுக்கு ஒத்துழைக்கவில்லை. எங்களின் திட்டத்திற்கு ஏற்ப இல்லாமல் எங்களது அணி தேர்வு நேர்மறையாக இருந்துவிட்டது என்றும் அதனால் தான் இந்த தோல்வியை நாங்கள் அடைந்தோம் என்று பிளெமிங் அவர்கள் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவை சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.